இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே செபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 143:11 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே உமது நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த சங்கீதம் சத்துருக்களினால் உண்டான நெருக்கத்தில் இருந்து ஆண்டவர் தன்னை மீட்கும்படியாய் தாவீது ஆண்டவரை நோக்கி பார்க்கிற செபிக்கிற ஒரு சங்கீதம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதத்திலே உயிர்ப்பியும் என்ற வார்த்தை ரிவைவ் மீ, ரிவைவ் மீ என்ற ஆங்கிலத்திலே நாம் அதை வாசிக்க முடியும். இந்த வார்த்தை சத்துருக்களின் நிமித்தமாய் வருகின்ற உபத்திரவத்திலிருந்து மாத்திரமல்ல, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நீர் என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தமாய் கூப்பிடுகின்ற ஒரு சத்தத்தை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். உலக வாழ்க்கையிலிருந்து எங்களை ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்காக எங்களை அனுதினமும் உயிர்ப்பித்து வழிநடத்தும் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தோடு கூட, நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன், இந்த உபத்திரவத்திலிருந்து என்னை மீட்டி ரட்சித்துக் கொள்ளும் என்று சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ நெருக்கத்தின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே, சரீர வியாதியின் மத்தியிலே நீ பலவீனப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் நீ ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உமது நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், எனக்கு ஒரு விடுதலையை தாரும், எனக்கு ஒரு ரட்சிப்பை உண்டு பண்ணும், எனக்கு ஒரு சுகத்தை தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறார். பொதுவாக பேரளவிலே நேம்சேக் கிறிஸ்டியன்ஸ், பேரளவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஜனங்களை, கிறிஸ்தவ ஜனங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் விழுந்து கிடக்கின்ற பொழுது கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார். கர்த்தர் ஒரு பெரிய மீட்பை உண்டு பண்ணுகிறார். அது நிமித்தமாய் ஒரு எழுப்புதல் வருவதை நாம் நன்றாய் காண முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவரை நோக்கி செபிக்கின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே சங்கீதக்காரனாகிய தாவீது நெருக்கத்திலிருந்து என்னை உயிர்ப்பியும் என்று மாத்திரமல்ல, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீர் என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற இந்த வார்த்தையின்படியே நாமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நம்மை பிரகாசிக்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ரிவைவலை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து, ஆண்டவரே என்னை உயிர்ப்பியும், சத்துருக்களின் நெருக்கத்திலிருந்து என்னை உயிர்ப்பியும், ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலே என்னை மீட்டுக் கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்யும்படியாய் காத்திருப்போம். அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். நாம் கர்த்தருக்குள்ளே பலன் கொள்ளுகிற அனுபவத்தால் நிரப்பப்படுவோம். திருச்சபையின் வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு பெரிய மாறுதலை உண்டு பண்ணுவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.